ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு சூப்பரான ஒரு தக்காளி குருமா தாங்க பண்ண போகிறோம். இந்த தக்காளி குருமா இட்லி, தோசை, சப்பாத்திக்கு எல்லாத்துக்கும் சூப்பராக இருக்கும். எப்படி பண்ணலாங்க பார்க்கலாம். இது பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. இப்போ ஒரு மூடி தேங்காய் நான் எடுத்துக்கிட்டேன். இது கூட 4 கிராம்பு சேர்த்துக்கோங்க. இப்போ 4 முந்திரி பருப்பும் சேர்த்துக்கோங்க. 2 பட்டை சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு 4 ஏலக்காய் சேர்த்துருக்கேன். இப்போ தக்காளி பழுத்த தக்காளியாக இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம தண்ணி எதுவும் சேர்க்காம அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ இந்த மசாலா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். இப்போ அரைச்சி எடுத்தாச்சுங்க. இந்த மாதிரி வச்சுக்கோங்க, இருக்கட்டும். இப்போ ஒரு தனியாக கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானோடனே ஒரு அரை ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கோங்க. சோம்பு பொரிஞ்சோடனே நம்ம வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தையும் பச்சை மிளகாயும் சேர்த்துக்கிறோம். இப்போ வெங்காயத்தை நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் வந்து நல்லா வதங்கி வரணும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கி வரையிலேயே நம்ம கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாங்க. இப்போ இது எல்லாத்தையும் வதக்கி விட்டுடலாம். இப்போ இது வதங்கிட்டோம். இப்போ வதங்கிருச்சு. இஞ்சி பூண்டு சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இதெல்லாம் நல்லா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாம் நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிட்டு இப்போ மல்லித்தூள் ஒரு ஸ்பூனு, மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா பரட்டி விட்டுக்கலாம். திரும்பவும் ஒரு ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ 2 ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாத்தூளுங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ தக்காளி அரைச்சி வச்ச பேஸ்ட்டை நம்ம சேர்த்துக்கலாம். தக்காளி மசாலா அரைச்சி வச்சோம்ல ஆல்ரெடி, அந்த மசாலா சேர்த்து ஒரு பெரட்டு பெரட்டிக்கலாங்க. இப்போது தண்ணி ஊற்றுங்க. இப்போ இந்த மசாலா எல்லாம் கலரி விட்டுக்கலாங்க. இதை நல்லா கொதிச்சு வரட்டும். இப்போவே தண்ணி எந்தளவுக்கு சேர்த்த முடியுமோ அந்தளவுக்கு சேர்த்திக்கோங்க. இப்போது தண்ணி சேர்த்தாச்சு. இந்த டைமில் நாம் வந்து கொஞ்சம் போல் கொத்தமல்லி தழையும் தூவி எடுத்துக்கலாங்க. உப்பு போட்டுக்கோங்க. கொத்தமல்லி தழை சேர்த்துக்கோங்க. கொதி வர டைமில் நம்ம இந்த கொத்தமல்லி தழை முன்னாடி சேர்க்குறோம். ஏன் அப்படின்னா அந்த கொத்தமல்லி ஃப்ளேவரோட இந்த தக்காளி குருமா சூப்பராக நல்லா இருக்குங்க. இப்போ எல்லாமே சூப்பராக வெந்து வந்துருச்சு. பாருங்கள், கிட்டத்தட்ட இந்த குருமா சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. ஈஸியாக பண்ணிடலாம். வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. நீங்கள் சப்பாத்தியாக இருக்கட்டும், பூரிக்கு எல்லாத்துக்கும் சாப்பிட்லாம். இட்லி, தோசை எல்லாமே நல்லா இருக்குங்க.
இப்போ இதை மூடி ஆஃப் பண்ணிடலாம். இப்போ மல்லித்தழை போட்டு நம்ம அப்படியே சாப்பிட ரெடி பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க. இது ஒரு கலர் கிளறிட்டு நம்ம இட்லிக்கு போட்டு சாப்பிட்டுக்கலாங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். சூப்பராக இருக்கும், நல்லா இருக்குங்க. இந்த குருமா ஈஸியாக வீட்டில் பண்ணிடலாங்க. அவ்வளோதாங்க, ஒரு சூப்பரான குருமா ரெடி. தக்காளி குருமா ரெடி பண்ணியாச்சு. கண்டிப்பாக சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அவ்வளோதாங்க.